பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் திரு ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள், அவருடைய புள்ள திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் புள்ளை எப்படியாவது முதலமைச்சராக்கணும்னு முயற்சி பண்ணாரு. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி தேர்தலை சந்திச்சிச்சு, கவுத்துக்குச்சு, ஊத்திக்கிச்சு. அது தப்பு இல்லை. அவர் புள்ளைய அவர் முதலமைச்சராக்கணும்னு முயற்சி பண்றது தப்பு இல்லை. அந்த கட்சியை கஷ்டப்பட்டு அவர் தான் வளர்த்தார். பாமக வளர்ந்ததுக்கு காரணம் கஷ்டப்பட்டு சைக்கிளில் போய் கஷ்டப்பட்டு வளர்த்தார் பாமகவை. அந்த கட்சி இன்னைக்கு அன்புமணினால வீணா போகுதுன்றதான் அவருக்கு வருத்தம். அவர் வருத்தம் நியாயமான வருத்தம் தான். என்ன சொல்றது, நீ அவர் திடீர்னு அவர் பார்த்தாரு, எந்த செயல்பாடு அவருக்கு பிடிக்கல. பார்லிமெண்ட் எலெக்ஷன் நேரத்தில் ஏடிஎம்கே கூட்டணி போலான்னாரு, செட் ஆயிட்டாரு. ஆனா அன்புமணிக்கு கேஸ் இருக்கு, அது அந்த கேஸ் வந்துட்டு எவிடன்ஸ் இருக்கு. அதனால டாக்டர் ராமதாஸ் கிட்ட என்ன பண்ணிட்டாரு அன்புமணி, இல்ல இல்ல ஏடிஎம் கூட கூட்டணி வேணாம், நீ ஏடிஎம் கூட போனா அப்ப என்ன ஜெயிலுக்கு போக சொல்றியா, பிஜேபி கூட போலான்னு ரெண்டே நாள்ல மாத்தி வெடிகாத்தால் அண்ணாமலை அந்த பாஜக குரூப்ஸ் வந்து வீட்டுல டிஃபன் சாப்பிட்டு அன்னைக்கு டாக்டர் ஐயாவை கையோட கூட்டிட்டு போயிட்டாங்க. பல வகையில் அன்புமணியோட அரசியல் அவருக்கு பிடிக்கல. நான் வளர்த்த கட்சி என் கண்ணு முன்னாலே அழிந்து போதேன்னு சொல்லி அவர் அன்புமணி நீ இனிமே தலைவர் கிடையாதுன்னு பகிரங்கமா அறிவிச்சு துரத்தி விட்டாரு. வீட்டுக்குள்ளே சேர்க்கல. அப்பனும் புள்ள தகராறு, கட்சியில தகராறு, வன்னி அறக்கட்டையில சொத்துல கொள்ளையடிச்சதுல பங்கு போறதுல தகராறு, பணம் பங்கு போறதுல தகராறு, வாங்கின பொட்டியில பூராத்தி அன்புமணி தூக்கின்னு போட்டாரு. இனி வாங்க போற பொட்டி நான் தான் வாங்குவேன்னு அப்பா சொல்றாரு, புள்ள நான் வாங்குவேன்றாரு. நாறுது பொழப்பு உங்களுது, என்ன கட்சி நிக்கிட்டாங்கட்டியா? நான் தாண்டா திமுக தாண்டா குடியாத்த குமரன், குடியாத்த குமரன் தான் திமுக.